சாப்பிட்டியா? சரி, நானும் சாப்பிட்டேன்டா. உன் வீட்டுக்கு வந்திருக்கேன், நீ தான் சாப்பாடு கொடு.
தனா, அது ஒரு உடுப்பை பற்றி ஒன்றும் சொல்லாத, மறந்துடாத. நீ ஒரு கூல் பெரியம்மா.
போச்சு, போட்டிருக்க லெங்கா தான் கன்ஃபார்ம் பிரச்சனை. பரவாயில்ல, நம்ம கிட்ட லத்த கம்பேக்கா. கம் ஆன் பெரியம்மா, நான் எப்பவோ ரெடி.
அதுக்கு கோவம் வர மாதிரி எதையும் பேசாத. ம், அப்போ என்ன பண்ணலாம்? பேசாமல் சிரிச்சிருவோம். பல்ல காட்டு.
ஒரு மாதிரி சிரிக்கிறாங்களே, தாச்சும் பிளான் போடுறாங்களோ?
இது என்ன மூஞ்ச காட்டுதா?
உணர்ச்சி வசப்பட்டுட்டேனே. சரி, அவங்கள டைவர்ட் பண்ணிடுவோம்.
இவன் நான் போன வருஷம் வந்தவனா? பேரை மறந்துட்டேனே. விஜயா இல்லை, ரவி, ரங்கன், கேசவன். Hi case.
Jeevan, Jeevan aunty.
ஓ, புதுசா? நீ ஒரு கூல் பெரியம்மா. ஸோ அதுக்கு புது பாய் ஃப்ரெண்ட் இருக்கிறதுல உனக்கு என்ன பிரச்சனை? No problem.
இவங்களுக்கு என்னாச்சு? இந்நேரத்துக்கு எப்போ கல்யாணம்னு கேட்டிருக்கணுமே.
மறந்துடாத, அந்த கேள்வியை மட்டும் மறுபடியும் கேட்டுறாத.
எப்படி இருக்கீங்க ஆண்டி? உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா தானே சாரா.
சேராவா? ஃப்ரெண்ட்ஸுக்கு முன்னாடி பேரை சுருக்கி வச்சிருக்குதா? என்ன மாதிரி ஒரு சூப்பர் கூல் பெரியம்மாக்கு கூட இது கொஞ்சம் ஓவர் தான்.
ஐயோ சொல்லிட்டானே, இவன் இருக்கானு ட்ரைனிங் கொடுத்து தானே கூட்டிட்டு வந்தேன்.
லா லா சரளா உங்களை பத்தி நிறைய சொல்லியிருக்கா. எல்லாம் நல்ல விஷயம்தான் ஆண்டி.
ம், அப்படி ஒன்றும் தெரியலையே.
செத்தான் சேகர்
ஏண்டிம்மா, தீபாவளிக்கு கோயிலுக்கு தானே போகிற, எதுக்கு இப்படி உடுத்திட்டு போகிற? தானா, நீ எப்போ பேர பிள்ளைய பார்க்க போகிற? நீ எப்படா கல்யாணம் பண்ண போகிற?
அதாவது பாட்டி, இந்த ஹவுஸ் ஓனர்ஷிப் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மெடிக்கல் ஆபீஸ் ஆன பிற்பாடு இது படிக்கிறதுக்கு லோன் எல்லாம் எடுத்தேன்ல, அது கொஞ்சம் கொஞ்சமா
கௌபை சுட்டா கூட தப்பிச்சிடலாம், ஆனால் பாட்டி சுட்டா அவ்வளோதான்.
தானே, டோட்டல் டேமேஜ்.
கட்ட பிற்பாடு காடி வாங்கின பிற்பாடு முடி கொட்டா.